சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. சப்த கன்னிகளில் ஐந்தாவது தெய்வமாக இருக்கக்கூடியவள்தான் வாராகி அன்னை. உக்ர தெய்வங்களின் வரிசையில் மிக மிக விசேஷமான தெய்வம்தான் இந்த வாராகி. வாராகி அம்மனை வழிபடுபவர்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்கும். எதிரிகளின் தொல்லை அறவே இருக்காது. இன்று குறிப்பாக ஆடி பஞ்சமியில் இந்த வாராகி அம்மனின் ஒரு வரி வசிய மந்திரத்தை நாம் சொன்னால் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தினம் தினம் நாம் எதிர்கொள்ளும் தடைகள் அனைத்துமே தடம் தெரியாமல் அழிந்து போகும். அப்படி எளிமையாக நம் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து கொண்டே வருகிறது என்றால் உங்கள் தோளுக்கு பின்னால் Varahi amman எப்பொழுதும் நின்று கொண்டு உங்கள் வசமாகி உங்களை அணுநொடியும் பாதுகாத்து கொண்டிருக்கிறாள் என்று அர்த்தம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. வாராகி அன்னையை வழிபட்டால் நமக்கு கிடைக்கும் பலன்களை ஒரு வரியில் சொல்லவே முடியாது. ஒருவருக்கு எதிரிகளால் பிரச்சனை ஏற்பட்டு இருக்கிறது என்றாலோ அல்லது அவர்கள் செய்யக்கூடிய செயலில் தடைகள் வந்து கொண்டே இருக்கிறது என்றாலோ அவர்களால் மேற்கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேறவே முடியவில்லை என்றாலோ அப்படிப்பட்டவர்கள் கடுமையான மனவேதனைக்கு உள்ளாவார்கள். அந்த மனவேதனையில் இருக்கக்கூடிய நபர்கள் வாராகி அம்மனை வழிபாடு செய்தால் வாராகி அம்மனின் அருளால் அவர்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தடம் தெரியாமல் அழிந்து போய்விடும். இன்று ஆடி பஞ்சமியில் உங்கள் வீட்டின் பூஜை அறையில் வாராகி அன்னைக்காக ஒரு விளக்கை ஏற்றுங்கள். வாராகி அன்னையின் படம்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நீங்கள் ஏற்றும் தீபத்திலேயே அன்னை இருப்பதாக முதலில் நம்புங்கள். அதன் பிறகு உங்கள் கடுமையான மனவேதனைக்கு எந்த பிரச்சனை காரணமோ அந்த பிரச்சனையை அன்னையிடம் முறையிட்டு உங்கள் மனவேதனை தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு வாராகி அன்னையின் இந்த ஒரு வரி வசிய மந்திரத்தை பதினெட்டு முறை சொல்லுங்கள். ஓம் ஐம் க்ளீம் சௌம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. அதிசக்தி வாய்ந்த இந்த வாராகி அன்னையின் வசிய மந்திரத்தை இன்று ஆடி பஞ்சமியில் மட்டும்தான் சொல்ல வேண்டுமா என்றால் அப்படி இல்லை. இந்த மந்திரத்தை தினமுமே கூட காலையில் நாம் விளக்கேற்றி சாமி கும்பிடும் பொழுது வாராகி அம்மனை மனதார நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். இப்படி சொல்லி முடித்த பிறகு நம்முடைய அன்றாட வேலைகளை நாம் செய்ய தொடங்கும் பொழுது அந்த வேலைகளில் எந்தவித தடைகளுமே ஏற்படாது. மேலும் நாம் எந்த காரியம் நல்ல விதமாக நடைபெற வேண்டும் என்று நினைத்து இந்த மந்திரத்தை சொல்கிறோமோ அந்த காரியத்தில் எந்தவித தடைகளுமே இருக்காது. எதிரிகள் உங்கள் பக்கம் கூட நெருங்கவே முடியாது. அனைவருமே இன்று ஆடி பஞ்சமியில் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.